பிரதமர் ஹரிணி மீது கட்சிக்குள் அதிருப்தி, பதவி நீக்குவதற்கு முயற்சி என்பதான கேள்விக்குறியுடன் கூடிய செய்தியாக இது தரப்படுகிறது. கொழும்பு மாநகர சபையில் எதிர்பார்த்த வெற்றியை தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொள்ள முடியாமைக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரியவே காரணம் என நேரடி குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது அவரை பிரதமர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜேவிபி மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கு இடையிலான மோதல்கள் தொடர்ந்தும் அதிகரித்து வரும் சூழலிலேயே இவ்வாறொரு தகவல் தினக்குரல் பத்திரிகையினூடாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் மேலும் சில தகவல்களையும் நாங்கள் அவதானிக்கலாம். அந்த வகையில் பிரதமர் ஹரிணி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் ஒரு தரப்பினரிடமிருந்து முன்வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. எனவே அவரை அதிகாரத்திலிருந்து நீக்க முயற்சிகள் திரைமறைவில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இதன் அடிப்படையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய இலங்கைக்கான அமெரிக்க தூதர் ஜூலி சங்கை சந்தித்திருந்ததோடு மிலிந்த மொரகொட தலைமையிலான தனியார் அமைப்பு ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வொன்றிலும் கலந்து கொண்டிருந்தார். இந்த பின்னணியில் பிரதமர் ஹரிணி அமரசூரிக்கு எதிராக கட்சிக்குள் பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அவரை பிரதமர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனினும் ஹரிணி அமரசூரியவை பிரதமர் பதவியிலிருந்து நீக்க ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டால் அவருக்கு ஆதரவாக செயற்படும் நாற்பத்தி ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஹரணியுடன் இணைந்து சுயேட்சையாக செயற்பட முடிவு செய்துள்ளதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. தற்போதைய அரசாங்கம் ஜேவிபி காரணமாக அல்ல, மாறாக தேசிய மக்கள் சக்தியின் முயற்சியால் உருவாக்கப்பட்டதாகவும் பல்வேறு துறைகளில் வல்லுநர்கள் இணைந்தமையால் நாட்டில் அதிகாரத்தை கைப்பற்ற முடிந்ததாகவும் இந்த குழுவினர் நம்புவதால் இந்த செயற்பாட்டை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இவ்வாறு தொடர்ச்சியாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய வெளிப்படையான பதில் எதையும் வழங்கவில்லை. எனவே தேசிய மக்கள் சக்திக்குள் சிலர் பிரச்சனைகளை உருவாக்க முயற்சிப்பதாக மட்டுமே கூறியிருந்தாலும் விரிவான விளக்கத்தை வழங்கவில்லை என்பதாகவும் தினக்குரல் பத்திரிகையினுடைய இந்த செய்தியின் மூலம் இவ்வாறு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது.